viluppuram மாவட்டம் செஞ்சி அடுத்த சிங்கவரம் ஏரியில் மண் திருட்டில் ஈடுபட்ட லாரி மற்றும் ஜேசிபி பறிமுதல் செய்யப்பட்டது.
viluppuram மாவட்டம் செஞ்சி அடுத்த சிங்கவரம் ஏரியில் அதிகாலையில் வண்டல் மண் திருட்டு நடைபெறுவதாக செஞ்சி காவல் நிலையத்துக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்று செஞ்சி போலீசார் மண் திருட்டில் ஈடுபட்டிருந்த பொக்லைன் இயந்திரம் மற்றும் லாரியை பறிமுதல் செய்தனர். மண் திருட்டில் ஈடுபட்டிருந்த கும்பல் போலீசாரை கண்டவுடன் அவ்விடத்திலிருந்து தப்பிச் சென்ற நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து லாரி உரிமையாளர் திண்டிவனத்தை சேர்ந்த ஆனந்த் மற்றும் வாகன ஓட்டுநர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். செஞ்சி பகுதியில் தொடர்ந்து மண் திருட்டு நடைபெற்று வந்த நிலையில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அதிகாலையில் லாரி மற்றும் பொக்லைன் இயந்திரங்களை பறிமுதல் செய்துள்ள சம்பவம் செஞ்சி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.